அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி அஞ்சு சென்ட் தெனந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உக்கலம் ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில்லைங்க. உடுமலை டு செஞ்சேரி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கண்ணுக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. பராமரிப்பு பண்ணலைங்க. பராமரிப்பு பண்ணியிருந்தால் இந்நேரம் மரம் நல்லா இருந்திருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாக்கிய தண்ணி பாய்ங்க. அனைத்துமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துபடி வந்துடுங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது மீட்டருக்கு பஞ்சாயத்து டேரில் வர மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தோப்பு தானுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. ஃபார்ம் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குலாம் அருமையான பூமிங்க. இது கிழமைக்கு நெடியாக இருக்கங்காட்டி கோழி பண்ணை ஓடுற ஐடியா இருந்தாலும் கோழி பண்ணையும் போட்டுக்கலாங்க. டபுள் வருமானம் ஆயிருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் சொல்லும் விலை தானுங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.